ஜெய் சீதாராம். ரீசெண்டாக அடியேன் Wisdom of the Ancients Vedic Science for Young Minds அப்படின்னு ஒரு book பப்ளிஷ் பண்ணேன். இது சயின்ஸ் கான்செப்ட்ஸ் பற்றிய book. வெஸ்டர்ன் சயின்ஸ் என்ன சொல்கிறது, அதே கான்செப்ட்ஸ் பற்றி ஏன்ஷியன்ட் ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கம்பேரிட்டிவ் ஸ்டடி பண்ணியிருக்கேன். ஃபார் எக்ஸாம்பிள், ரெட்ரோகிரேட் மோஷன் பற்றி வெஸ்டர்ன் சயின்ஸ் என்ன சொல்லியிருக்கு, ஏன்ஷியன்ட் ஸ்கிரிப்சர்ஸ்லாம் என்ன சொல்லியிருக்கு, ஏர்த்லேருந்து சன் வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸ் பற்றி துளசிதாசர் என்ன சொல்லியிருக்கா, மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லியிருக்கு, மேக்னெட்ஸ் பற்றி மகாபாரதம் என்ன சொல்லியிருக்கு, வெஸ்டர்ன் சயின்ஸ் என்ன சொல்லியிருக்கு, இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட்ஸ்லாம் இந்த புக்கில் எழுதியிருக்கேன். இந்த book வந்து பசங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அடல்ட்ஸுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த book சாஃப்ட் காப்பியாக கிண்டிலில் அவைலபிளாக இருக்குது. இந்த புக்கை நீங்களும் வாங்கி படித்து பாருங்கோ. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் போடுறேன். படிச்சுட்டு book எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்க. ஜெய் சீதாராம்.